Hello all, welcome back to T N Job Seekers. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க் டச் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட் TN Job Seekers வந்துடலாம். ஸோ இன்னைக்கு Cognizantல விட்டுருக்க கிராஜுவேட் ட்ரைனிங் ஜாப் எப்படி அப்ளை பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா அக்ராஸ் இந்தியாவில் தான் விட்டுருக்காங்க. இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது, ஆஃபீஸில் தான் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பிரீஃபாக Cognizant பற்றி இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரொம்பவே தெரியும், இது ட்ரஸ்டடான ஜாப் மட்டும் தான். அண்ட் நிறைய வீடியோ Cognizantலேருந்து நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். அப்ளை பண்ணி நிறைய பேருக்கு கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அண்ட் அப்ளையும் பண்ணிடுங்க. அண்ட் இதுக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் மட்டும் வேலை பண்ணாலே போதும். மாதம் இருபத்தி ஓராயிரத்து ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம். கண்டிப்பாக வேலை உங்களுக்கு உண்டு. நீங்கள் ரெஸ்யூமே மட்டும் ப்ராப்பராக அட்டாச் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபீஸ் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. வீக்லி ஃபைவ் டேஸ் மட்டும் தான் ஒர்க். அண்ட் இதுக்கு நீங்கள் எனி டிகிரி படிச்சிருந்தா எது எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ லாஸ்ட் டேட்குள்ளார அப்ளை பண்ணுங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளார அப்ளை பண்ணிடுங்க. இது வந்து வீடியோவில் வந்து detailed eligibility criteria, application process எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் கவர் ஆயிருக்கும். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஜாப்க்கு அப்ளை பண்ணிடு. மறக்காம டிஸ்க்ளைமர் எல்லாத்தையும் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. டவுட் இருந்துச்சுன்னா இமெயில் பண்ணுங்க. அண்ட் நோட்டீஸ் பார்த்துடலாம். நான் சொன்ன மாதிரி ஆர்கனைசேஷன் நேம் வந்து Cognizant தான். அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் ஸ்பெசிஃபிக்காக எதுவும் மென்ஷன் பண்ணல. போஸ்ட் வந்து கிராஜுவேட் ட்ரெயினி அக்ராஸ் இந்தியாவில் தான் வந்து இருக்குது. And private sector various vacancies இருக்குது. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ஆன்லைனில் தான் இருக்கும். அண்ட் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா twenty fifth August twenty twenty four shift day ஷிஃப்ட்டில் தான் இருக்கும். Roles and responsibilities of graduate ட்ரெயினியாக இருக்கும்போது இந்த ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் தான் இருக்குது. ஸோ அதை மட்டும் படிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க, ஏதாவது ஒரு இன்டர்ன்ஷிப் மாரி பண்ணணும்னா கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ரொம்பவே பெரிய கம்பெனி அண்ட் ஒர்த்தாக இருக்கும். இதை வச்சு நீங்கள் ஈஸியாக இன்னும் கூட பெரிய கம்பெனியில் இன்டர்வியூ வந்து கிராக் பண்ணிடலாம். Name of the post and வேகன்சிஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேரியஸ் வேகன்சிஸ் இருக்குது கிராஜுவேட் ட்ரெயினி ஜாப்க்கு. அண்ட் சேலரி நான் சொன்ன மாதிரி ஒன் இயருக்கு three to seven lakhs per annum வாங்குவீங்க. டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்குவீங்க ஒவ்வொரு மாதமும். அண்ட் உங்கள் சேலரி வந்து உங்களோட ஸ்கில்ஸ் அண்ட் நாலேஜை பொறுத்து இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். இது வந்து அப்ராக்சிமேட் சேலரி தான். பட் ஒவ்வொரு six month and three months once அப்ரைசலும் இருக்கும். அண்ட் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா பார்த்தீங்கன்னா any graduate in any stream படிச்சிருந்த எல்லாருமே எலிஜிபிள் தான். பேட்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரும் உள்ளவங்க மட்டும் தான் eligible. And freshers and experience candidate கூட இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ ஒரு வருஷத்துக்கு two point five two L P A வந்து கொடுக்குறாங்க. ஏதாவது ஒரு மூணு வருஷம் நீங்கள் கிராஜுவேஷன் யூஜி ப்ரோக்ராம் படிச்சிருந்தாலே போதும். அது வந்து பிஏ, பிஎஸ்சி அது மாதிரி இருந்தாலே போதும். So twenty twenty three and twenty twenty two அந்த பேட்சில் உள்ளவங்கலாம் வந்து நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். அண்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டென்த்லையும் டுவெல்த்லையும் டிப்ளமோ ஆர் யூஜியில் வந்து எடுத்திருக்கணும். அண்ட் இந்தியன் நேஷனல்ஸில் மட்டும் தான் வந்து எலிஜிபிள். இந்தியன் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நாலேஜ் அண்ட் ஸ்கில்ஸ் எல்லாத்தையுமே வந்து படிச்சுக்கோங்க. Work in shift, works from the ஆஃபீஸ்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நைட் ஷிஃப்ட்டில் வந்து ஒர்க் பண்ணிங்கன்னா அதுக்கு தனியாக அலவன்ஸ் கூட கொடுக்குறாங்க. ஸோ நல்ல கம்பெனி தான் இது. கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஏஜ் லிமிட் எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே உள்ள எல்லாருமே எலிஜிபிள் தான். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து short லிஸ்ட் பண்ணுவாங்க உங்கள் ரெஸ்யூமே பார்த்து. அதுக்கப்புறம் assessment, written test, telephonic or field interview இருக்கும். அது எல்லாமே உங்களோட ரெஜிஸ்டர்டு இமெயில் அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. பட் அதுக்கு வந்து ரெஸ்யூமே வந்து நீங்கள் ப்ராப்பராக அட்டாச் பண்ணுங்க. ரெஸ்யூமேனு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. Application fees, exam fees one rupee கூட யாருக்கும் சார்ஜ் பண்ணல. ஸோ இந்த ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இந்த சிக்ஸ் ஸ்டெப்ஸை கோ த்ரூ பண்ணிக்கோங்க. Cognizantோட கெரியர் லிங்க் இருக்குது. உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபில்டர் பண்ணி அப்ளை பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நான் கொடுத்துருக்க ஜாப்க்கு டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆகஸ்ட்குள்ளார பண்ணிடுங்க. மறக்காம நம்ம பிளாட்ஃபார்ம் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப்ல இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா பார்ட் டைம்னு கமெண்ட் பண்ணிடுங்க. கீழே கிளிக் here button இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. லிங்க் அப்பியர் ஆகும்.
இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ welcome to super நெட்னு இருக்கு இல்லையா, இதில் தான் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ இது வந்து அஃபிஷியல் வெப்சைட் தான். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே ப்ளீஸ் செலக்ட் அன் ஆப்ஷன் இருக்குல்ல, இதில் வந்து I'm here to apply for job இருக்குது, அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஸ்டார்ட் அப்ளைங் கொடுத்துருங்க. இதில் உங்களோட ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் வந்து உங்கள் ஆதார் கார்டு இல்லாட்டி பேன் கார்டில் இருக்கிற மாதிரியே கரெக்டாக கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த், உங்கள் ஜெண்டர், காலேஜ் என்ன காலேஜ்னு படிச்சுட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ எல்லா இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு மூவ் ஆயிருந்தீங்கன்னா உங்களோட ரெஸ்யூமே அட்டாச் பண்ண சொல்லி கேட்கும். அதுக்கப்புறம் எந்த காலேஜ் படிச்சீங்க, எப்போ பாஸ் அவுட், எவ்வளோ பர்சன்டேஜ், டென்த்தில் டுவெல்த்தில் டிப்ளமோ யூஜி எல்லாத்துலேயும் என்ன ஸ்ட்ரீம் எடுத்து படிச்சிங்க, எவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு ஒரு சில கொஷின்ஸ் கேட்கும். நீங்கள் ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து கொஷின்ஸ் எல்லாத்தையும் ரீட் அவுட் பண்ணிவிட்டு ஆன்சர்லாம் வந்து கரெக்டாக கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். பட் எரர் ஃப்ரீ அப்ளிகேஷனாக நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் ப்ராப்பரான ரெஸ்யூமே அட்டாச் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக short லிஸ்ட் ஆயிடுவீங்க. அந்த மெயில் வந்து உங்களுக்கு அஃபிஷியல் மெயில் ஐடிக்கு வந்துடும். ஸோ அதனால் டெய்லி வந்து ஒரு ஃபோர் டைம்ஸ்னாச்சும் மெயில் ஐடியை வந்து ஃபாலோ அப் பண்ணுங்கள். நீங்கள் எதுலையாவது short லிஸ்ட் ஆயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சப்ஸ்கிரைப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.